பாலக இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புதிய ஆண்டை வரவேற்கும் இந்த இனிய வேளையில் இறைவனின் அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவரின் வாழ்வில் நிறைந்திட இறைவனை வேண்டுகின்றேன். கடந்த ஆண்டின் சவால்களையும் துன்பங்களையும் நம்பிக்கையுடன் கடந்த நாம் புதிய ஆண்டை உறுதியுடன் தொடங்க திருஅவை மரியன்னையை எமக்கு பாதுகாப்பாகவும் வழித்துணையாகவும் தந்துள்ளது. மரியன்னையின் பரிந்துரை உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்க ஆசிக்கின்றேன். இந்த புத்தாண்டில் குடும்பங்களில் அன்பும் ஒற்றுமையும் வளரட்டும். சமூகங்களிலே சமாதானமும் நீதியும் வலுப்பெறட்டும். புதிய ஆண்டு உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கியம், அமைதி மற்றும் இறை அருள் நிறைந்த நம்பிக்கையை கொண்டு வரட்டும். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.